இந்த போட்டியும் ஒரு நாள் வருது. அவனும் மேடை ஏறுறான். சுத்தி இருக்கிறவங்கலாம் பல்ல காட்டி சிரிக்கிறாங்க, படுறாங்க. ஆனா அவங்க சிரிப்பெல்லாம் ஜஸ்ட் 1 செகண்ட் தாங்க. ஆப்போனண்ட்டை அவன் சாச்சிடுறான். பார்த்து பல்லு இழிச்சவன்லாம் இப்ப பார்த்து பயப்படுறாங்க. எனக்கு நான் எங்க பொண்ணை தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்து எங்கிறது மட்டும்தான் எல்லாரையும் இந்த வேற்றுமைங்கிறத அழிச்சிட்டு எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கும். அதனால இன்னைக்கும் பல பாடி பில்டர்ஸுக்கு ஒரு வியக்கிற விஷயம்னா, ஒரு கலைஞனா, ஒரு கவிஞனா, ஒரு மார்ஷியல் வீரனா, ஒரு நடிகனா, டைரக்டரா, வசனகர்த்தாவா, ஒரு கதையாசிரியரா, இத்தனை பரிணாமங்கள். சைனாலங்க ஹாங்காங்கிற இடத்துல கொஞ்சம் பசங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்கங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு பையனுடைய அம்மா அங்க வந்து அந்த பையனை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு அவனை இழுத்துட்டு போய் தனியா கவனிப்பு செஞ்சு பெண்ட் எடுத்து, தம்பி இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, ரவுடின்னு சொல்லுவாங்க, தப்பா நினைப்பாங்க, அதனால இனிமே அமைதியா ஒழுக்கமா இருக்கணும்ட்டு அவனுக்கு புத்திமதி சொல்றாங்க. ஆனா அந்த பையன் அதெல்லாம் கேட்கிற மாதிரி இல்லைங்க. செவிடங்காதுல சங்கூதுன மாதிரி மறுநாளும் போய் அவன் அதே தப்பு பண்றான். தன்னுடைய நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு மற்ற கேங் பசங்களை அடிக்கிறான், வைக்கிறான். இது இவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு ரொம்ப குடைச்சலாவே இருக்குதுங்க. இந்த வயசுல இவன் இப்படி இருந்தானா பெரிய வயசுல இவன் ரவுடியா மாறிடுவான், சொல்ற பேச்சை கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மார்ஷியல் ஆர்ட் மாஸ்டர் கிட்ட இவனை சேர்த்து விட்டா இவன் ஒழுக்கமாவாச்சும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அவங்க போடுற கணக்கு தப்பு கணக்கா போகுதுங்க. ஏன்னா இவன் என்ன நினைக்கிறான்னா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் நான் கத்துக்கிட்டா இனி நிறைய பேரை போட்டு நான் அடிக்கலாம், அது எனக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் குஷி ஆயிடுறான். மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிறதுக்காக இவனுடைய அப்பா அம்மா வந்து இவனுக்கு நிறைய மாஸ்டர் கிட்ட ட்ரைனிங் கொடுக்க இவனை அனுப்புறாங்க. இவனும் நிறைய மாஸ்டர் கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறாங்க, நல்லாவே ட்ரைனிங் எடுக்கிறான். இப்மேன் அங்கிற ஒரு மாஸ்டருங்க. அந்த மாஸ்டர் அவன் வாழ்க்கையில அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்ட்டு யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இப்மேன் மாஸ்டர் கிட்ட இவன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தற்காப்பு கலையை கத்துக்க போறாங்க. கத்துக்கிறதுக்கு அப்புறமா ரொம்பவுமே வேகமா கத்துக்கிறான். இந்த மாஸ்டர் கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றாங்க, இவனுக்கு நீங்க இந்த கலையை கத்துக் கொடுக்க கூடாது, இவங்க அப்பா ஒரு சீனரா இருந்தாலும் இவங்க அம்மா வந்து சீனர் கிடையாது, சைனீஸ் கிடையாது, அதனால இவனுக்கு நீங்க மார்ஷியல் ஆர்ட்டை கத்துக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த சமயத்துல வந்து அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு எழுதப்படாத சட்டமாவே இருக்குங்க. சீனர்களை தவிர வேற யாருக்குமே இந்த மார்ஷியல் ஆர்ட்டை சொல்லித்தரக்கூடாதுன்ட்டு அவங்க ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. ஆனா இப்மேன் வந்து இந்த மாதிரி எந்தவித பாரபட்சமும் பார்க்காம இந்த பையனுக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட்டை சொல்லித்தராரு. இவனுக்கு மூர்க்கத்தனம் அதிகமா இருக்கு, சண்டை போடுற திறன் அதிகமா இருக்காங்கிறதுனால இவன் அந்த கலைகளை ரொம்பவுமே ஈஸியா கத்துக்கிறாங்க. அடிப்படையிலேருந்து அவ்வளோ அருமையா அந்த மாஸ்டர் சொல்லித்தராரு. இவனும் அதை கத்துக்கிட்டு வரான். தெருவுல நின்னுங்க பல பேரை இப்போ நல்லா போட்டு அடிக்கிறான், சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. இவனோட ஃப்ரெண்ட்ஸும் இவனும் சேர்ந்துக்கிட்டு இப்போ இவங்களோட அட்டூழியம்ங்கிறது தெருக்கள்ல அதிகமாகவே இருக்குது. அவங்க தங்களுடைய கேங்குக்கு ஒரு பேரும் வச்சுக்கிறாங்க, tiger of the junction street அப்படின்ட்டு அவங்களுடைய கேங்குக்கு அவங்க பேர் வச்சுக்கிட்டு வீதியில ரவுடி மாதிரி சுத்துறாங்க. அது போக இவங்க அப்பா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்ங்கிறதுனால இவனுக்கு சினிமா படத்துல நடிக்கிற வாய்ப்பு, ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரத்துல, குழந்தை கதாபாத்திரத்துல, சிறுவன் கதாபாத்திரத்தை நடிக்கிற மாதிரி வாய்ப்பெல்லாம் இந்த பையனுக்கு கிடைக்குது. இதெல்லாம் இவன் நல்லாவே நடிக்கிறான். ஆனாலும் என்னன்னா இவன் தெருக்கல்ல இந்த மாதிரி சண்டை போடுறாங்கிறப்ப இவங்க அம்மாவுக்கு வந்து அது ரொம்பவுமே பயமா இருக்குங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய ஆளோட ஒரு பையனை இவன் அடிச்சிடுறான். அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அந்த பிரச்சனை முடியுது. இதனால் படிக்கிற பையங்கிறதுனால அவனை தட்டி அனுப்புறாங்க அந்த பையனை. இது வந்து இந்த பையனோட அம்மாவுக்கு ரொம்பவுமே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துது. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நம்மளை கொண்டு போய் நிறுத்திட்டான், இனிமே இவன் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவனுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு அவனை அமெரிக்கால போய் நீ காலேஜ் படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில கொஞ்சோண்டு காசு கொடுத்து அவனை அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறாங்க. அமெரிக்காவுக்கு போனவன் புத்தகத்தை திறந்து பார்த்தா எல்லாமே மார்ஷியல் ஆர்ட்ஸ் எழுத்துக்களா இருக்கு, சினிமா இந்த மாதிரியே இவனுக்கு தோணுதுங்க. படிப்புல கான்சென்ட்ரேட் செலுத்த முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை. கையில இருந்த காசும் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. என்ன பண்ணன்னு தெரியாம இவன் காலேஜை விட்டு வெளியே வந்துடுறான். வெளியே வந்து கிடைச்ச வேலையை பார்க்குறாங்க. கிடைச்ச தெருக்கல்ல என்னென்ன வேலை கிடைக்குதோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டான். ஒரு கட்டத்துல நம்மளே என்ன ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கூலை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் அமெரிக்கால ஒரு ஸ்கூலை ஆரம்பிக்கவும் செய்றாங்க. அது வந்து எப்படின்னா, 20 வயசு பையன் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கோச்சை ஒரு 20 வயசு பையன், ஒரு ஒல்லியான ஒருத்தன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுத்தா அது எப்படி இருக்கும்? யாராச்சும் போய் சேருவாங்களா? யாருக்குமே அதுக்கு மேல ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குதுங்க. அவங்க என்ன பண்றாங்க, இவனை ஒரு ஏளனமாவே பார்க்காங்க. கோர்ஸ்ல யாரும் ஜாயின் பண்ண மாட்டேங்காங்க. இவன் எப்படியாச்சும் நிறைய பேரை சேர வைக்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சி பண்றான். ஆனா எதுவுமே கதைக்கு ஆகலை. அமெரிக்கால வந்து ஒரு பெரிய போட்டி நடக்குதுங்க. அப்ப பார்த்து பெரிய பெரிய மாஸ்டர்ஸ், ட்ரெயினர்ஸு, பாடி பில்டர்ஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சண்டை போடுற ஒரு காம்படிஷன் தான் அது. அதுல போய் இவனும் பேர் கொடுக்குறான். காரணம் என்னன்னா, இதுல போய் நம்ம ஜெயிச்சா நம்மளுடைய கோர்ஸ்ல நிறைய பேர் வந்து சேருவாங்க, நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போய் அவசரத்தை பேரையும் கொடுத்துட்றாங்க. பேர் கொடுத்துட்டு வந்து பார்த்தா அதுல இருக்கிறவங்க எல்லாமே பெரிய பெரிய பாடி பில்டர்ஸு, பெரிய ஆளுங்களா இருக்காங்க. அனுபவம் வாய்ந்தவர்களாம் அதில் சண்டை போடுற போட்டியில நம்ம சேர்ந்துட்டோமேன்ட்டு ஒரு பக்கம் பயப்படவும் செய்யறான். ஆனா அவன் அதோட நின்றுல. சின்ன வயசுல தன்னோட மாஸ்டர் அவங்க சொல்லி தந்த அந்த கலையை வந்து திருப்பி இவன் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். புதிய புதிய டெக்னிக்ஸை இவன் உருவாக்க ஆரம்பிக்கிறான். ராப்பகலாக உழைச்சி தன்னை அந்த போட்டிக்கு தயார்படுத்திக்கிறாங்க. அந்த போட்டியும் ஒரு நாள் வருது. அவனும் மேடை ஏறுறான். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பல்ல காட்டி சிரிக்கிறாங்க. ஒரு சைனாலேருந்து ஒரு மொட்டை முக்கா ஒரு பையன் வந்து நிற்கிறான். இவன் வந்து எப்படி ஜெயிக்க போறான், பார்க்க வேற ஆள் ஒல்லியா ஒரு நோஞ்ச மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க, ஏளனப்படுறாங்க. ஆனா அவங்க சிரிப்பெல்லாம் ஜஸ்ட் 1 செகண்ட் தாங்க. ஆப்போனண்ட்டை அவன் சாச்சிடுறான். பார்த்து பல்லிழிச்சவன்லாம் இப்போ பார்த்து பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய பஞ்சுனால பதில் சொல்றான் அந்த பையன். பார்க்குறவங்களாம் பார்த்து வியந்து அவனை பாராட்டுறாங்க. இந்த வயசுல இப்படி ஒரு ஆக்ரோஷமான ஒரு சண்டையை நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவனை வியக்கிறாங்க. அவனுடைய அந்த கோர்ஸ்ல நிறைய பேர் வந்து சேரவும் ஆரம்பிக்கிறாங்கங்க. இப்படி இவனுடைய இளைஞர் பருவம் இருக்கும்போது இவன் ஒரு லவ்வும் பண்ண ஆரம்பிக்கிறான் கொஞ்சம் காலகட்டத்துல. அந்த பொண்ணு அமெரிக்காங்கிறதுனால அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்காங்க. இவன் போய் பொண்ணு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சீனாலேருந்து வந்தவன் ஒரு ஏசியனுக்கு நான் எங்க பொண்ணை தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்து இவனுக்கு பொண்ணு தர மாட்டேங்காங்க. இது இவனுக்கு ரொம்பவுமே கஷ்டமா போயிடுது. நம்மளை இவ்வளோ வேறுபாடு பார்த்து நம்மளை ஒருத்தங்க இது பண்றாங்க அப்படின்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறான் அவன் சொல்ல முடியாம. ஆனா கடைசியில அந்த பொண்ணையே அவன் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறான். காதலிச்ச பொண்ணையே கைப்பிடிக்கவும் செய்யறான், காதலை ஜெயிக்கவும் செய்யறாங்க. ஆனாலும் அவனுக்குள்ள அந்த பாகுபாடு இன்னமும் போகலையே இந்த மக்களை விட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமும் படுறான். இதெல்லாம் தீர்க்கணும்னா என்ன வழின்னு பார்க்கறான். கலைங்கிறது மட்டும்தான் எல்லாரையும் இந்த வேற்றுமைங்கிறத அழிச்சிட்டு எல்லாரையும் ஒன்று சேர்க்கும் அப்படின்ட்டு அவன் நினைக்கிறாங்க. அதனால இந்த கலையை இவன் இன்னமும் நிறைய பேருக்கு ஃப்ரீயாவே சொல்லித்தரணும்ட்டு நிறையா பேருக்கு சொல்லித்தர ஆரம்பிக்கிறான். எந்தவித பாரபட்சமும் பார்க்காம எல்லாருக்குமே சொல்லித்தராங்க. இது சீனால அங்க அமெரிக்கால இருக்கிற சைனீஸ் மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனால இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீ சொல்லித்தரணும், சைனீஸ்க்கு மட்டும்தான் இந்த கலையை சொல்லித்தரணும், மற்ற யாருக்குமே நீ சொல்லித்தரக்கூடாது, இது நம்மளுடைய ஒரு ஆர்ட் அப்படின்ட்டு அவங்க ஒரு ரூலை கொண்டு வராங்க. இது வந்து இந்த பையனுக்கு பிடிக்கல. இல்லை, நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் எல்லாருக்கும் சொல்லித் தருவேன், ஆர்ட்டுங்கிறது பொதுவான விஷயம்னு சொல்லிட்டு இவன் இந்த இளைஞன் வந்து சொல்றாங்க. ஆனா அங்க அதுக்கடுத்து ஒரு பந்தயம் வைக்கிறாங்க.
அதில் இருக்கிற ஒரு பேர் போன ஒரு மாஸ்டர், பெரிய மாஸ்டரு, அவர் கூட ஜெயிச்சிட்டா நீ இந்த கோர்ஸை நடத்திக்க, யாருக்கு வேணா சொல்லி தந்துக்க. ஆனால் அவர் கூட நீ தோத்துட்டா இந்த கோர்ஸை நீ நடத்தக்கூடாது, எல்லாத்தையும் மறந்துட்டு நீ பெட்டி படிக்க கட்டிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு பந்தயம். இவனும் பயப்படாம சலிக்காம அந்த பந்தயத்தையும் ஒத்துக்கிறாங்க. அவர் பெரிய மாஸ்டர், எக்ஸ்பீரியன்ஸானவர், நிறையா நிறையா வருஷம் அவர் இந்த ஃபீல்டில் இருந்திருக்காரு. இவனும் இப்போ வந்தவன் தானே, ஆனாலும் இவன் சண்டை போட்டு ஜெயிக்கவும் செய்கிறாங்க. இவனுடைய காதல் மனைவி என்கிட்ட கேட்காங்க, அதான் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எல்லா கோர்ஸும் நீ நடத்தலாமே, நீங்கள் ஏன் கவலையா இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது அதுக்கு இந்த இவர் சொல்றாரு, அவ்வளோ பெரிய மாஸ்டர் நான் ஜெயிச்சிட்டேன், ஆனாலும் அவரை எடுத்துக்க எத்தனையோ வேற நான் வேகமா அடிச்சிருக்கேன், ஆனால் இவரை அடிக்கிறதுக்கு நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டேன் போல அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஏன்னா நான் இது வரைக்கும் கற்ற ஆர்ட் எல்லாமே சரியா வரலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவன் ஜெயிச்சேன். அப்படின்னால நான் இனி புதிய புதிய டெக்னிக்ஸை உருவாக்கணும், இது வரைக்கும் படித்தது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, இனி நான் புதுசாக டெக்னிக்கை உருவாக்கி புதுசாக கற்றுக் கொடுத்தாதான் நல்லா இருக்கும், இந்த ஆர்ட் வளரும்னு சொல்லிட்டு அதுக்கான முன்னெடுப்பை அவன் மேற்கொள்கிறாருங்க. சினிமாங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய ஆர்ட், ஒரு பெரிய மீடியா இல்லையா சினிமா. அதில் சினிமாவில் போய் இந்த ஆர்ட்டை நம்ம கொண்டு போயிட்டா, இந்த மார்ஷியல் ஆர்ட்டை கொண்டு போயிட்டா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், இனி உலகம் முழுக்க இந்த ஆர்ட் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சினிமாவுக்கு கவனம் செலுத்துறான். சினிமாவில் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் வாய்ப்பு, அது போக சின்ன சின்ன மாஸ்டர்ஸ் வாய்ப்பு, இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வரும்போது அதை அவன் எடுத்து செய்கிறான். அதன் மூலியமா வந்து அவனுக்கு ஒரு பட வாய்ப்பும் கிடைக்குதுங்க. அந்த படத்துல வந்து பெரிய லெவல்ல நடிச்சு அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது. எல்லாரும் பார்த்து வியக்கிறாங்க. இவனுக்கு ஃபேன்ஸும் அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கடுத்து சினிமாவில் இந்த ஆர்ட்டு, இந்த மாதிரி ஃபைட்டிங்ஸை நிறையா கொண்டு வரான். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இவனுக்கு சில உடல் உபாதைகள், இன்ஜுரிஸ் ஏற்படுது. அதன் காரணமாக டாக்டர்கிட்ட போய் கேட்டால், நீங்கள் பெட் ரெஸ்ட்லாம் இருக்கணும், இதுக்கு மேலே நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டு சினிமாவில் காட்டணும்னு நினச்சா நீங்கள் படுத்த படுக்கையாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இவனை எச்சரிக்கிறாருங்க. ஆனால் இவன் எதுக்கும் அஞ்சுறதா இல்லை. கொஞ்ச நாள் பெட் ரெஸ்ட் எடுத்தாங்க. கொஞ்ச நாள் பெட் ரெஸ்ட் எடுத்து ஒரு கதையை உருவாக்க ஆரம்பிக்கிறான். இது வரைக்கும் தான் பட்ட கஷ்டங்கள், தனக்கு நேர்ந்த அவமானங்கள், இது எல்லாத்தையுமே அவன் ஒரு கதையாக நடிக்கிறான். அமெரிக்கால அவங்களுடைய அந்த மேலாதிக்கத்தை எதிர்த்து இவன் கதை எழுத ஆரம்பிக்கிறான். அவனுடைய புதிய புதிய அந்த தற்காப்பு கலையில இருக்க அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இந்த கதையில சேர்த்து ஒரு புதுசா ஒன்று உருவாக்க போறேன்னு சொல்லிட்டு தானே ஒரு ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன், ரைட்டிங்ஸ், நடிப்பு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு ப்ரிப்பேரா அந்த நேரத்துல அவர் உருவாகுறாருங்க. அதுக்கடுத்து அவர் திரும்பி வராரு. ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பியும் அவர் சினிமாவுக்கு வரும்போது அந்த சினிமா அவரை வரவேற்க தயங்குது.
நிறையா நாள் இன்ஜுரிஸ்க்கு அப்புறம் வரும்போது அந்த சினிமால யாரும் அவருக்கான மவுஸ் குறையுதாங்கிறதுனால யாரும் வாய்ப்பு தர மாட்டேங்காங்க. இதுக்கு மேல நான் எனக்கு நானே வாய்ப்பு தந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் எழுதின அன்னைக்கு எழுதின அந்த கதையவே படமா எடுக்கிறாரு. அந்த படத்தை எடுத்துனுங்க பாதியிலே விட்டுடுறாரு. ஏன்னா இன்னொரு படம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பாதியிலேயே நல்லா படம் எடுத்துட்டு இருக்கப்பயே அந்த படத்தை பாதியிலேயே விட்டுட்டு என்ன பண்றாரு, அந்த படத்துக்கு போயிடுறாருங்க. அப்போவே அந்த படத்தை அவர் முழுசா முடிச்சிருந்தாருன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அதை அவர் பார்த்து ரசிச்சிருப்பாரு. அதை பார்க்குற பாக்கியம் அவருக்கு கிடைக்காம போகுதுங்க. அதுக்கு அடுத்து அவர் இன்னொரு படத்துல அரைகுறையா விட்டுட்டு இன்னொரு படத்துல கமிட் ஆயிட்டாரு. அந்த படம் பெரிய படங்க. ஹாலிவுட் படத்திலேயே இன்று வரைக்கும் பேசப்படுற ஒரு ஆக்ஷன் படம் தான் அந்த படம். The end of the dragon அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் தான் வந்து அவருக்கு பெரிய பேரையும் வாங்கி கொடுக்குது. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவர் இறந்துடுறாரு. அதுக்கடுத்து அவர் அன்னைக்கு ஒரு நாள் எழுதி வச்சிருந்தார் பார்த்தீங்களா, எழுதி அரைகுறையா விட்டார் பார்த்தீங்களா, அந்த படமும் ரிலீஸ் ஆகுது, அதுவும் நல்லா போகுது. ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் அவர் அப்போ உயிரோட இல்லை. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தாங்க Bruce Lee. புரூஸ்லின்னு சொன்னாலே இன்னைக்கும் பல பாடி பில்டர்ஸுக்கு ஒரு வியக்கிற விஷயம்னா அது Bruce Lee தான். தன்னுடைய அசாத்தியமான ஒரு பயிற்சியாலையும் தன்னுடைய ஒரு முயற்சியாலையும் பாடி பில்டர்ஸ் பெரிய பெரிய ஆட்களே அவர் அடிக்கிற அளவுக்கு தன்னுடைய உடலை வலுப்படுத்தி வச்சிருந்தாருன்னு சொன்னா அது ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயங்க. ஏன்னா அவருடைய அந்த ஒன் தம் பஞ்சுன்னு சொல்லுவாங்க, 1 இன்ச் பஞ்சு, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு தான். ஒரு ஆளை 1 இன்ச்சுல கேப்ல இருந்து அடிச்சாலே அவங்க 5 அடி போய் விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள்ல பார்க்க முடியுது. இதை நிறைய பேரும் டாக்குமெண்ட்ரியும் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த தம் புஷ்அப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கட்டை விரலை வச்சு புஷ்அப் எடுக்கிறதுங்கிறது இவர் ஒரு ஸ்ட்ரெச்சிலேயே 100க்கும் 500 ஸ்ட்ரெச்சு அவ்வளோ புஷ்அப் எடுப்பாராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு யாருமே இதெல்லாம் பண்ண முடியாது, ஒரு அசாத்திய திறமை இவருக்குள்ள இருக்குன்ட்டு நிறைய பேர் இவர் ஆச்சரியமா பார்க்குறாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கி ஜான் இவங்கெல்லாம் ஹாலிவுட்ல வர்றதுக்கு அன்னைக்கு Bruce Lee திறந்து விட்ட கதவு தான் இன்னைக்கு இவங்கெல்லாம் வர்றதுக்கு காரணமா இருந்துச்சுங்கிறது தான் உண்மை. Bruce Lee வந்து ஒரு ரைட்டர் வேறையா, அவர் பிலாசபிக்கல் நிறைய கோட்ஸ் எல்லாம் எழுதியிருக்காருங்க Bruce Lee. ஒரு கலைஞனா, ஒரு கவிஞனா, ஒரு மார்ஷியல் வீரனா, ஒரு நடிகனா, டைரக்டரா, வசனகர்த்தாவா, ஒரு கதையாசிரியரா, இத்தனை பரிணாமங்களையும் Bruce Lee இருந்திருக்காருங்க. ஆர்ட்ங்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்டா அவர் அவ்வளோ ரசிச்சு பண்ணியிருக்காரு. புரூஸ்லியோட ஒரு சிறந்த தத்துவத்தை நான் சொல்லி முடிக்கலாம்னு இருக்கேங்க. நீங்க சுத்தி இருக்கிறது மேல நீங்க கவனம் செலுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய மதிப்பை நீங்க மறக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ட்டு தான் அர்த்தம் அப்படின்ட்டு Bruce Lee சொல்றாரு.
எனக்கு பிடிச்ச பர்சனலாக பிடிச்ச கோட் இதுதான், கோட் இதுதாங்க. Bruce Lee மாதிரி ஒரு அசாத்திய திறமை எப்படி வந்துச்சுன்னா ப்ராக்டிஸ் தான் அவருடைய அந்த இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ப்ரூஸ்லியோட இன்னொரு தத்துவங்க, 1000 வித்தை தெரிஞ்சவனை பார்த்து நான் பயப்படுறதா இல்லை, ஆனா ஒரு வித்தையை 1000 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா, அவனை பார்த்து நான் பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கோட் சொல்றாருங்க. Practice makes the man perfect. Bruce Lee மாதிரி இன்னமும் நிறையா மோட்டிவேஷன் கவிதைகளை கதைகளை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். அதுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது காவிய தலைவன். நன்றி, வணக்கம்.